தமிழ்நாட்டில் தேர்தல் பரப்புரை ஓய்ந்திருக்கும் நிலையில் இறுதி நேர பணப்பட்டுவாடாவை தடுக்க தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ராஜேந்திரத்தில் பாஜக கூட்டணியில் உள்ள இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் பாரிவேந்தருக்கு வாக்களிக்குமாறு பணப்பட்டுவாடா நடைபெறுவதாக தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் வந்தது. இதையடுத்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் அஜித் என்பவரை பணத்தோடு கையும் களவுமாக பிடித்தனர். அவரிடமிருந்து அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை கைப்பற்றிய அதிகாரிகள் போலீசாரிடம் அஜித்தை ஒப்படைத்தனர். செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூரில் பாஜக மாநில நிர்வாகியின் வீட்டில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தினர். பாஜக ஓபிசி அணியின் மாநில செயலாளராக உள்ள வெங்கடேஷ் என்பவர் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதற்காக வீட்டில் பணம் மற்றும் பரிசு பொருட்களை பதுக்கி வைத்திருப்பதாக தேர்தல் அதிகாரிகளுக்கு தகவல் வந்துள்ளது. இதனையடுத்து வெங்கடேசன் வீட்டில் சுமார் ஒரு மணி நேரம் அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பணம் உள்ளிட்ட எதுவும் சிக்காததால் அவர்கள் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே தீராம்பட்டியில் நகை அடகு கடை உரிமையாளர் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். மணப்பாறையில் நகை அடகு கடை வைத்திருக்கும் அருள் பிரகாசம் சூசை மேரி மீது திருச்சி வருமான வரித்துறையினருக்கு புகார் வந்துள்ளது. அதன் அடிப்படையில் அருள் பிரகாசம் வீட்டில் இரவு பத்தரை மணி முதல் சோதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து அவரது கடையிலும் சோதனை நடத்தினர். சோதனையில் எதுவும் கைப்பற்றப்படாததால் இரண்டு மணி நேரத்தில் சோதனையை முடித்துக் கொண்டு அதிகாரிகள் திரும்பினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.